வந்து ஒரு விஷயம் நான் வந்து ரொம்ப முக்கியமா பேசணும்னு நினைச்சேன். என்னன்னா, இப்ப எல்லாம் என்ன சொல்லுவாங்க, இதுக்கு முன்னால நான் போட்ட அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தான். கம்யூனிசம் என்பது ஒரு கருவி. கருவியை வந்து நீ வந்து குறை சொல்லாத. கருவி நல்ல விஷயம் தான். அதை பயன்படுத்தினவங்க அதை அபியூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த சென்ஸ்ல போட்டிருந்தான். பட் கார்ல் மார்க்ஸ் இப்ப என்ன சொல்றாரு பாருங்க. இந்த புக்ல பக்கம் ஐம்பது நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. Of course in the beginning this cannot be effected except by means of despotic inroads on the rights of property. Of course, கண்டிப்பா என்னன்னா இதெல்லாம் நம்ம பண்ணணும்னா டெஸ்பாட்டிக் சர்வாதிகாரம், பிரைவேட் ப்ராப்பர்ட்டி மீது நாம் சர்வாதிகாரம் செலுத்தினா மட்டும்தான். ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, ஒருத்தனுக்கான ஒரு சொத்து என்பது அவனுக்கானது அல்ல அப்படின்னு சொல்லி நம்ம அதை புடுங்கும் போது சும்மா புடுங்க முடியாது. அங்க டெஸ்பாட்டிக் இன்ரோட்ஸ், அங்கே சர்வாதிகாரம் வந்தே ஆகும். அது இருந்தா மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம் அப்படின்றத கார்ல் மார்க்ஸ் ஒத்துக்கிறாரு. அப்ப கார்ல் மார்க்ஸ்க்கே தெரியும் நம்ம பேசுற கொள்கை எவ்வளவு ஆபத்தானது, நம்ம இப்படிதான் பண்ணி ஆகணும். அப்ப சைனால நான் பேசின மாதிரி ஒருத்தனுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை இன்னொருத்தன், அதாவது ஸ்டேட் புடுங்குறாங்க அப்படின்னா சும்மா ஒன்றும் புடுங்க முடியாது. அவனை ஃபர்ஸ்ட் கொல்லணும், அவனை ஃபர்ஸ்ட் அவமானப்படுத்தி, அவனை ஃபர்ஸ்ட் குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கி அவனோட குற்றத்தை அவனே ஒத்துக்க வைக்கணும். குற்றமே கிடையாது, ஆனா நீ ஒரு குற்றவாளி, நீ வந்து லேண்டை ஓன் பண்ற, நீ லேண்டை ஓன் பண்ற அப்படின்றதுனாலே நீ ஒரு குற்றவாளி, நீ தான் கில்ட்டி அப்படின்றத அவனை ஒத்துக்க வச்சு மக்களை அதுக்கு கன்வின்ஸ் பண்ணணும் இல்லையா? அதனால தான் மக்கள் முன்னால அவங்கள பொது இடத்துல அவங்கள கொண்டு வந்து வச்சு அவங்க கழுத்துல அந்த அட்டையை மாட்டி விட்டு அவங்கள அவமானப்படுத்தி மக்களையும் நம்ப வச்சு, ஃபர்ஸ்ட் அவனை நம்ப வைக்கணும், மக்களை நம்ப வச்சு மக்களை நம்ம தூண்டி விடணும். தூண்டி விட்டு அவனுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை நம்ம வயலேட் பண்ணி அவங்ககிட்ட நம்ம புடுங்கணும். எல்லாமே நம்ம ஐயா கார்ல் மார்க்ஸ் போட்டு கொடுத்த அந்த சமத்துவ பாதை, அந்த பாதையில தான் மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலினா இருக்கலாம், மாவோவா இருக்கலாம், லெனின், போல்பாட், அதுக்கப்புறம் ஃபிடல் காஸ்ட்ரோ, சேகுவரா, எல்லா குப்பைகளும் எங்கிருந்து ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஒற்றை குப்பை, கார்ல் மார்க்ஸ் என்கிற இந்த ஒற்றை குப்பையில இருந்து தான் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. கார்ல் மார்க்ஸ் சொல்றாரு பாருங்க, of course in the beginning this cannot be effected except by means of despotic inroads on the rights of property and on the conditions of bourgeois production. Bourgeois factory owner produce பண்றான் இல்லையா, அவனுடைய உற்பத்தி திறனை நம்ம குறைச்சி அவனுடைய உற்பத்தி பண்ற அந்த விஷயத்தை, அந்த மீன்ஸை நம்ம அழிக்கணும் அப்படின்றது கார்ல் மார்க்ஸ் ஓப்பனா ஒத்துக்கிட்ட விஷயம். அடுத்து கடைசியா அவர் பத்து பாயிண்ட் போட்டிருக்காரு. ஷார்ட்டா இது வரைக்கும் அவர் பேசின எல்லாத்தையும் ஒன்று திரட்டி ஒரு பத்து பாயிண்ட் போட்டிருக்காரு. Point number one, abolition of property in land. அதுக்கப்புறம் Point number three, abolition of all right of inheritance. பூர்வீக சொத்து. அப்பா கிட்ட லேண்ட் இருக்கு, அப்பா கிட்ட காசு இருக்கு. அந்த காசு பிள்ளைகளுக்கு போகக்கூடாது. குடும்ப சொத்து அப்படின்ற ஒண்ணே கிடையாது. உன் சொத்து மொத்தமும் ஸ்டேட், அரசாங்கத்துக்கு தான் சொந்தம். அடுத்து fourth point, confiscation of the property of all emigrants and rebels. யாரெல்லாம் ரெபலா மாறுறானோ, இதெல்லாம் மீறி பண்றானோ அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை புடுங்கணும். அடுத்து அஞ்சாவது point, centralisation of credit in the hands of the state. பார்த்தீங்களா? இதுதான் வந்து ரைட் விங் பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அரசாங்கத்திற்கான பலம் குறைக்கப்பட வேண்டும், மினிமல் கவர்மெண்ட் அப்படின்றது ரைட் விங்கினுடைய கோர். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா இதுதான் காரணம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, கம்யூனிஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா, சென்ட்ரலைசேஷன் ஆஃப் கிரெடிட், பணம் கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரியான கடன், அந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் ஸ்டேட் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ இன்னைக்கும் வந்து நீங்க அரசாங்கத்துக்கு அதிகமான பலனை, அரசாங்கத்திற்கு அதிகமான உரிமையை நீங்க கொடுக்கும்போது you become a communist. அடுத்து point number six, centralisation of the means of communication and transport in the hands of the state. Communication, செய்தி, ஊடகம், மொத்த ஊடகமும் அரசாங்கம் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் கேட்கணும். ஏன்னா அரசாங்கம் அவங்க தான் உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நம்பணும்ல. அது. அடுத்து டிரான்ஸ்போர்ட், டிரான்ஸ்போர்ட், கம்யூனிகேஷன், இந்த மாதிரி அடிப்படையாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளும். அடுத்து ஏழாவது point, extension of factories and instruments of production owned by the state. Point number nine, combination of agriculture with manufacturing industries. இந்த நைன்த் பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின், அவர் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணார். இதெல்லாம் கம்ப்ளீட் ஃபெயிலியர் அவர் பண்ண விஷயங்கள். நம்ம ஸ்டாலின் பற்றி பேசும்போது கண்டிப்பாக நம்ம பேசலாம். அடுத்து point number ten, free education for all children in public schools. குழந்தைகளுக்கு பப்ளிக் ஸ்கூலில் எஜுகேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அரசாங்கம், கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்களோ அதான் கல்வி. இந்த பத்து பாயிண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி அழுத்தமாக கார்ல் மார்க்ஸ் சொல்லுவார், ஸ்டேட் ஸ்டேட் ஸ்டேட், எல்லாமே அரசாங்கத்துக்கு தான் போகணும். உங்கள் குழந்தைகளுடைய கல்வி அரசாங்கம், உங்கள் கம்யூனிகேஷன் அரசாங்கம், டிரான்ஸ்போர்ட் அரசாங்கம், எல்லாமே ஸ்டேட் கண்ட்ரோல் தான் இருக்கணும். இதுதான் நான் சொல்கிறேன். நான் பேசியிருப்பேன்ல இதுக்கு ஒரு டூ வீடியோஸ்க்கு முன்னால், மினிமல் கவர்மெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மோடிஜி இருக்கார். மோடிஜி ஒரு போன மாதம் அவர் யூஎஸ் போயிருந்தார். யூஎஸ் போயிட்டு ட்ரம்ப்பை பார்த்தாரு. பார்த்துட்டு மஸ்கை பார்த்தாரு, எலான் மஸ்க். எலான் மஸ்க் உங்களுக்கே தெரியும், ஒரு ரைட் விங் அரசியல் பேசுகிற ஒருத்தர். அவர் அவரை பார்த்துட்டு மோடி ஒரு ட்வீட் போட்டார். ஒரு ஒரு எக்ஸில் ஒரு போஸ்ட் போட்டார். அந்த போஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான போஸ்ட்டு.
அந்த ஒரு போஸ்ட்ட நீங்க பார்த்தீங்கன்னா, நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு புரியும். What is communism? What is capitalism? Communism அப்படின்றது வந்து ஏன் வந்து இவங்க ஸ்டேட் கண்ட்ரோல் அதிகமா சொல்றாங்க? ஏன் ரைட் விங் பேசுறவங்க ஸ்டேட் கண்ட்ரோல குறைக்கணும்னு பேசுறாங்க அப்படின்ற மாரி ஒரு எக்ஸாம்பிள் அது. அந்த போஸ்ட்ட ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. Had a very good meeting with Elon Musk in Washington D C. We discussed various issues, including those he is passionate about, such as space, mobility, blah, blah, blah. I talked about India's efforts toward reform and furthering minimum government, maximum governance. எனக்கு தெரிஞ்சு மோடிஜி வாயிலிருந்து முதன் முறையாக மினிமம் கவர்ன்மெண்ட் அப்படின்ற வார்த்தை வந்திருக்கு. எதனால? ஒரு ரைட் விங் பாலிட்டிஷியனை பார்த்துட்டு வந்ததுனால. ஏன்னா நாங்க தான் பேசுவோம். அரசாங்கத்துக்கான பலம் குறைக்கப்பட வேண்டும். எல்லாத்தையும் கொண்டு வந்து கவர்மெண்ட் கிட்ட குடுக்காதீங்க. பிரைவேட் அப்படின்ற விஷயத்துக்கு முக்கியத்துவம் குடுங்க அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஏன்னா எதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போகுதோ அது உருப்பட்டதாக சரித்திரம் இல்லை எங்கேயுமே. அது எந்த அரசு வந்தாலும் சரி, Stalin, Edappadi, it doesn't matter. அப்ப மோடி வாயிலேயே minimum government, maximum governance. Government அப்படின்றதுக்கான அது வந்து குறைவா தான் இருக்கணும். ஸ்மால் கவர்மெண்ட் நாங்க சொல்லுவோம். ஏன்னா கார்ல் மார்க்ஸ் பேசின விஷயம் எல்லாமே ஸ்டேட், ஸ்டேட், ஸ்டேட் இப்படி தான் பேசியிருப்பாரு. அவருடைய கொள்கையை வந்து எக்ஸசைஸ் பண்ண எல்லாரும் அப்படி தான் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்தையும் அரசுகிட்ட கொண்டு வா அப்படி தான் பேசியிருப்பாங்க. பட் அரசாங்கம் அப்படின்றதனுடைய பலம் குறைக்கப்பட வேண்டும். அரசாங்கம் அப்படின்றது சின்னதா இருக்கணும். அரசாங்கத்தினுடைய ரோல் ஒரு குடிமகனுடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கணும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அசைவிலும் கவர்மெண்ட் வரக்கூடாது. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஹெல்மெட் போடுறது போடாதது என்னுடைய விருப்பம். ஹெல்மெட் போடலன்னா என்ன போலீஸ் பிடிக்கிறாங்களே, அதுவே என்னுடைய பிரைவசிக்குள்ள வர்ற விஷயம். இப்போ தேர்ட் பார்ட்டி லைசன்ஸ் எடுக்கிறோம். ஏன் எடுக்கிறோம்னா, என் காரை கொண்டு போய் நான் அவன் மேலே ஏற்றி என்னால் இன்னொரு சிட்டிசனுக்கு ஒரு பாதிப்பு, அப்போ அரசாங்கம் உள்ள வந்து பண்ணலாம். பட் ஹெல்மெட் போடுறது போடாதது என்னுடைய விருப்பம். அடிப்பட்டா நான் தானே சாவ போறேன். அரசாங்கத்துக்கு என்ன அக்கறை அப்படின்றது தான் அந்த அளவுக்கு இறங்கி நான் பேசுவேன். ஏன்னா அரசாங்கத்தினுடைய ரோல் என்னுடைய வாழ்க்கையில் கம்மியாக தான் இருக்கணும். ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட எந்த விஷயம் போ போனாலும் ஒரு இண்டிவிஜுவலாக என்னுடைய ஃப்ரீடம், என்னுடைய இண்டிபெண்டன்ஸ் பாதிக்கப்படும். ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ரைட் விங் அப்படின்றது வந்து ஏதோ மதவாதம் அப்படிலாம் கிடையாது. ரைட் விங்கினுடைய கோர் என்னன்னா, அதை மோடி சொல்றாரு, மினிமம் கவர்மெண்ட்ஸ், மேக்சிமம் கவர்னன்ஸ். அப்போ இன்னைக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, கார்ல் மார்க்ஸ் பேசின அந்த விஷயங்கள் இருக்குல்ல, எல்லாமே அது ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லாத, அது எங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுதோ அங்கே அது தோத்து தான் போகும், தோத்து தான் போயிருக்கு. ஸோ what is communism அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம். நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோ வர்றதுக்குள்ள கார்ல் மார்க்ஸ் எழுதுன அந்த புக்கை முதல்ல படிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப சின்ன புக்கு தான்.
ஆ அத நான் டிஸ்கிரிப்ஷன்ல நான் போட்டு வைக்கிறேன். நீங்க படிங்க. ஸோ அடுத்த வீடியோல அந்த முக்கியமான ஒரு விஷயம் இருக்குல்ல, லேபர் தியரி ஆஃப் வேல்யூ. அத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கேபிட்டலிசம் மேல இவங்க வைக்கிற அந்த குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, எல்லாமே அவதூறுகள், எல்லாம் பொய் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து பாருங்க. மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க முக்கியமா. ஏன்னா இதெல்லாம் மக்களுக்கு போய் சேரணும். கம்யூனிசம்னா என்னன்னே தெரியாது. YouTubeல ஒரு நாலு வீடியோ பார்த்துட்டு வந்து கீழ கமெண்ட் செக்ஷன்ல டேய் தற்குறி அப்படின்னு என்ன பேசிட்டு இருக்காங்க. சந்தோஷம். பதினெட்டு வீடியோவும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் தேடி படிங்க. படிச்சுட்டு இப்ப யார் தற்குறி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நன்றி.